வணக்கம். பருப்பு உருண்டை குழம்பு அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். உருண்டை குழம்பு அப்படின்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வர்றது வந்துட்டு நம்ம கொத்துக்கறியில் செய்கிற உருண்டை குழம்பு தான். ஆனால் அதுவே அசைவம் சாப்பிடாதவங்க உருண்டை குழம்பு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த பருப்பு உருண்டையை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு ஈக்குவலான டேஸ்ட்டு கிடைக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷு. அது பார்த்திங்கன்னா கொத்துக்கறி போட்டு அந்த டேஸ்ட்டு கொண்டு வருவாங்க. ஆனால் அந்த பருப்பு உருண்டையில் வெறும் பருப்பு வச்சு மசாலா ஐட்டம் வச்சு அதே மாதிரி ஒரு வாசனையான ஒரு குழம்பை நம்மளால் தயாரிக்க முடியும். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இப்போ உருண்டைக்கு என்ன தேவை அதை மட்டும் சொல்கிறேன். கடலைப்பருப்பு அரை கப்பு, துவரம்பருப்பு 1 ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 3, சோம்பு அரை ஸ்பூன், பொடியாக நறுக்கிய வெங்காயம் ஒரு 1/4 கப் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பொடியாக நறுக்கியிருக்கிற பூண்டு 1 டேபிள் ஸ்பூன், பொடியாக நறுக்கின மல்லித்தழை 1 டேபிள் ஸ்பூன், தேங்காய் துருவல் 1 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு. இந்த பொருட்கள் எல்லாமே நான் எதுக்கு சொல்கிறேன்னா உருண்டைக்கு தேவையான பொருட்கள். அடுத்தது குழம்புக்கு என்னென்ன தேவை? பெரிய வெங்காயம் 2, தக்காளி 3, மிளகாய்த்தூள் 2.5 ஸ்பூன், தனியாத்தூள் 1.5 ஸ்பூன், 1.5 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே நீங்கள் கரைச்சிக்கலாம் புளியை. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தண்ணியாக வச்சாலும் இந்த உருண்டையை உள்ளார போடும்போது அந்த குழம்பு வந்து ரொம்ப கொல கொலப்பாக வந்துடும். அதனால் தண்ணியாகவே நீங்கள் வந்துட்டு புளியை கரைச்சிக்கலாம். பூண்டு 10 பல், கருவேப்பிள்ளை, மல்லித்தழை கொஞ்சம், அதாவது ஒரு கைப்பிடி அளவு ரெண்டும் சேர்ந்தது, உப்பு தேவையான அளவு. இப்போ இந்த குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு என்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பட்டவோ ஒரு கிராம்போ போட்டு நம்ம தாளிக்க தேவையில்லை. வெறும் சோம்பு மட்டும் போட்டு தாளித்தா போதும். அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். செய்முறையை பார்ப்போம். இப்போ இந்த உருண்டைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சு, ஊறின பிறகு காய்ந்த மிளகாய், சோம்பு இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா உருண்டை வந்து உடஞ்சி போயிடும், அப்படி இல்லைன்னா கல் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அந்த உருண்டைக்குன்னா கொடுத்துருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து அந்த மாவோட பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சுக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. உருண்டைகளாக செஞ்சு கூட தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இதோட என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி. வெங்காயம் தக்காளியையும் பொடியாக நறுக்கின தக்காளியையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்ச பிறகு இந்த தாளிக்கிறதுக்கு கொடுத்துருக்கிற அந்த சோம்பு போட்டு வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கின பிறகு தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்ச நேரம் கழித்து, அதாவது நல்லா வதங்கின பிறகு புளி தண்ணியை அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துக்கோங்க. இந்த புளி தண்ணியில் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த குழம்பு நல்லா கொதிக்கும் போது நம்ம தனியாக பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா உருண்டை, அதை எடுத்து முதல்ல எல்லா உருண்டையும் அப்படியே உள்ளார போட்டுறக்கூடாது. ஏன்னா உருண்டை உடஞ்சிருச்சுன்னா அது வந்துட்டு குழம்போட குழம்பா சேர்ந்து எல்லாமே கொல கொலன்னு ஆகி போயிடும். அதனால் எப்பொழுதுமே ஒரே ஒரு உருண்டையை மட்டும் போட்டு பாருங்கள். நல்லா அந்த கொதிக்கிற குழம்புல உள்ளார அந்த உருண்டையை போடும்போது அந்த உருண்டை வெந்து குழம்புக்கு மேலே வரும், மிதக்கும். அந்த மாதிரி மிதந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு மித்த இருக்கிற எல்லா உருண்டையுமே வந்துட்டு நீங்கள் குழம்புல போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த நம்ம போட்ட எல்லா உருண்டையுமே குழம்புக்கு மேலே வந்துடும். அந்த மாதிரி கொதிக்க ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு உருண்டையெல்லாம் நல்லா வெந்த பிறகு கருவேப்பிலை, மல்லித்தழை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். இது அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம எப்படி கொத்துக்கறியில் செய்கிறோமோ உருண்டை குழம்பு, கோலா உருண்டை குழம்புன்னு சொல்லுவோம், அந்த உருண்டை குழம்பு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது வந்துட்டு பியூர்லி வெஜிடேரியன். இது தோசைக்கு, இட்லிக்கு, மற்றபடி நம்ம சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இதுவும் வந்துட்டு நம்ம டெய்லி என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம டென்ஷன்லேயே இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை ஒரு நாளைக்கு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஒரு நாள் நம்மளுக்கு குழம்பு வைக்கிற டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்கள் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.